வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து திரு ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவராக நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற திரு ராகுல் காந்தி ரொம்ப சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இந்த எலெக்ஷன் கமிஷன் is dead, இங்க வந்து டெமோக்ரஸிங்கிறதுக்கு ஆபத்து இருக்கு, இங்க எலெக்ஷன் வந்து ரிக் பண்றது ரிக் பண்ணப்பட்டிருக்கு. அது அந்த குற்ற அவர் எலெக்ஷன் கமிஷன் மேல சுமத்துறாரு. அதற்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்கு பல நாட்களாக இந்த சந்தேகம் இருந்தது, ஆனால் ஆதாரம் இல்லாமல் எதுவும் சொல்லக்கூடாது என்கிற காரணத்தினால் நாங்கள் ஆதாரங்களை தேடி கண்டுபிடித்து கொண்டிருந்தோம். இப்போ எழுபதுலேருந்து எண்பது கான்ஸ்டுவன்சி வரைக்கும் இது வந்து ரிக், எண்பதுலேருந்து நூறுன்னு கூட சொல்றாங்க, இந்த ரிக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இன்னைக்கு இரநூத்தி எழுபது கூட கிடைக்கல பிஜேபிக்கு, இரநூத்தி நாற்பத்தி மூணு என்னமோ தான், இவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது. இப்போ ஒரு எழுபது கான்ஸ்டுவன்சி ரிக் ஆயிருந்துச்சுன்னா இவங்களுக்கு எழுபது கான்ஸ்டுவன்சி குறையும், காங்கிரஸ் மற்றும் மற்ற கட்சிகளுக்கு எழுபது கான்ஸ்டுவன்சி வந்து கூடும். ரிக் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுல இவர் இன்னைக்கு சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் ஆறரை லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, அதுல ஒன்றரை லட்சம் வந்து ஃபேக் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லி எங்ககிட்ட இப்போ ஆதாரம் இருக்கு, நான் அந்த ஆதாரத்தை வந்து விரைவில் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆஹ் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வந்து ஆஹ் ஆதாரம் இல்லாமல் ஒருத்தர் பேசணும், அவருடைய கிரெடிபிலிட்டியே வந்து அதுல இதாயிரும். ஒண்ணு, அவர் கிடைச்ச ஆதாரம் வந்து உண்மை இல்லாததா யாராவது ஏற்படுத்தினதா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம இவர் வந்து இதை பேசியிருக்க மாட்டார். இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அவருடைய தங்கையை வந்து நெருப்போட விளையாண்டுறாதீங்க, இது எந்த இதுக்கும் இல்லை எல்லைக்கும் போறவங்க கூட விளையாண்டுகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு நம்முடைய குடும்பத்துல வந்து அந்த அச்சம் யாருக்காவது இருந்திருக்கான்னு சொல்லி நான் கேட்டேன். இது வந்து உண்மை வெளியில வந்து தான் தீரணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்காரு, இன்னொரு அமைச்சரும் சொல்லியிருக்காரு, இவருக்கு இதே பொழப்பா போச்சு, இது மாதிரியே பேசிட்டு இருக்காரு, ஆட்டம் பாம்பு இருக்குன்னா சரி சீக்கிரமா கொண்டு வர வேண்டியதானே அப்படின்னு ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்காரு, பாதுகாப்பு அமைச்சர். எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறுவது இவருக்கு வழக்கமாகிவிட்டது. இது வரைக்கும் எலெக்ஷன் பெட்டிஷன் எத்தனை வந்துச்சு, அது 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 அதுவே வந்து உறுதிப்படுத்துது. மொத்தம் எட்டு பெட்டிஷன் என்னமோ தான் வந்துச்சு இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து. அதுல இருந்து என்ன தெரியும்னா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த நேரத்துல வந்து வாக்குகள் எண்ணப்படுகின்றன. அந்த வாக்குகள் எண்ணப்படுகிற அடிப்படையில் வந்து யார் வந்து வின்னர்னு சொல்லி சொன்னா அதை ஏத்துக்கிட்டு தான் செய்வாங்க. ஆனா சந்தேகம் இருந்ததுன்னா அந்த நேரத்துல சந்தேகத்தின் அடிப்படையில் எதுவும் பேச முடியாது. இப்ப செல்லாத ஓட்டை சென்னதா செல்லா செல்லுகிறதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ண வச்சா அந்நேரம் உடனடியா பாயிண்ட் அவுட் பண்ண முடியும், என்ன இந்த ஓட்டு வந்து எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கெல்லாம் சில வழிமுறைகள் இருக்கின்றன. நான் வந்து பேலட் பேப்பர் இருந்தபோது தான் நான் வந்து வேலை பார்த்துருக்கேன். அந்நேரம் ஒரு இவங்க மேல தவிர ஒரு கேண்டிடேட் மேல அந்த டிக் மார்க் போடுவாங்களே, அதை தவிர இன்னொரு கேண்டிடேட் மேல ஒரு இங்கு டாட் இருந்ததுன்னா கூட அது செல்லாத ஓட்டு. இது மாதிரி வந்து எதெல்லாம் செல்லும் எதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி சொல்ல முடியும்.
இவர் கூட வடிவேலு கூட ஒரு படத்துல வந்து ஒரு ஜோக்கில் சொல்லுவார், யாருக்கு விரோதம் இருக்கக்கூடாதுன்னு எல்லாருக்குமே ஓட்டு போட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதா சொல்லுவார். இன்னொருத்தர் வந்து இப்படிலாம் நீ சந்தேகப்படுவேன்னு பாரு, நான் வாக்குச்சீட்டை கையோடு கொண்டு வந்திருக்கேன்னு காமிச்சதா சொல்லுவார். இது மாதிரிப்பட்ட விஷயங்கள் நடக்கவும் செய்திருக்கின்றன. அது வெறும் ஜோக் மட்டும் இல்லை. இப்ப இன்னைக்கு இவர் சொல்றது ஆறரை லட்சம் பேர்ல ஒன்றரை லட்சம் பேர் வந்து ஃபேக் ஓட்டர்ஸ். இது ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இது உண்மையா இருக்கும்னா ஒரு தொகுதியில் இதை நிரூபிச்சுட்டா கூட அது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய நம்பகத்தன்மைக்கு வந்து ஆபத்தா போயிடும். எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டு ஆரம்பிச்சதுல இருந்தே அவங்க திரும்ப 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 சொல்றது என்னன்னா, இதுல வந்து தப்பே கிடையாது, இதுல தப்பு இருக்கவே முடியாது. தப்பே கிடையாதுங்கிறதுக்கும் தப்பு இருக்கவே முடியாதுங்கிறதுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. இப்ப தப்பே கிடையாதுன்னா இது வரைக்கும் தப்பு இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா தப்பு இருக்கவே முடியாதா? எலான் மஸ்க் வந்து என்ன சொன்னாரு? அவர் வந்து சொன்னாரு, எந்த விதமான இந்த சிஸ்டத்தை வந்து ரிக் பண்ண முடியும். He is a technologist. அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார், இதை ரிக் பண்ண முடியும்னாரு. இப்போ நம்முடைய அப்துல் கலாம்கிட்ட வந்து அட்வைசராக இருந்த திரு பொன்ராஜ் வந்து ரொம்ப விவரமா ஒரு இதில் சொன்னார், இப்படி எதை ரிக் பண்ண முடியும். பிரச்சனை என்னன்னா, பொன்ராஜ் வந்து he is not an ordinary man who is unaware of technology, is a man of technology. இப்போ அவருக்கு வந்து இந்த கட்சிகள் வந்து அவருக்கு கொஞ்சம் அவர் கையில செலவழிச்சு டெல்லி போக முடியுமா? அப்போ அவர் வந்து கூட்டு போயிருக்கணும், கூட்டு போய் என்னன்னு விவரத்தை கேட்டிருக்கணும், அவர்கிட்ட இருந்து இன்புட்ஸ் வாங்கியிருக்கணும். இப்படிலாம் வாங்கியிருந்தால் இது ஒரு தேர்தலில் வந்து தில்லுமுள்ளு இல்லாமல் இருக்கணும், இருந்தால்தான் ஜனநாயகத்தின் ஆணிவேர் பாதுகாக்கப்படும். அதனால பொன்ராஜ் மாதிரி ஆளுங்கிட்ட வந்து இன்புட்ஸ் இருந்ததுன்னா அந்த இன்புட்ஸையும் வாங்குறது வந்து பிரயோஜனமா இருந்திருக்கலாம். ஒரு தரம் இவங்க என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷன் இனிமே வந்து இவிஎம்ல தப்பு இருக்கு, தப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பேசுறவங்கள கிரிமினல் கேஸ் போடுறதுக்கு அனுமதிங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேட்டாங்க. இதே பம்பா இருக்கு. ஒருத்தர் பேசினாரா நீங்க அதை தப்புன்னு ப்ரூவ் பண்ணுங்க, அதோட பேசுறது வந்து ஓ மேல கிரிமினல் கேஸ் ஆரம்பிச்சிடும் வாயடிச்சா அதுல வந்து என்ன இருக்கு? இப்ப இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் இப்ப எல் இப்போ உள்ள எலெக்ஷன் கம் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பீரியட்ல மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா குரேஷின்னு சொல்லி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா இருந்த ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு, இல்லை இதுல ரிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ரிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி திறந்த மனசோட எலெக்ஷன் கமிஷன் பார்க்கணும். ஏன்னா தேர்தல் ஆணையம் தான், அதாவது ஒரு முறையாக நடத்தப்படுகின்ற தேர்தல்கள் தான் ஜனநாயகத்தின் அடி ஆணிவேர், ஜனநாயகத்தின் உயிர் மூச்சே அதுதான். அப்போ அதுல எந்த தவறுன்னு யாரு சொன்னாலும் ஒரு ஓப்பன் மைண்டோட திறந்த மனதோடு நீங்க சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு. சொல்றவங்க பல பேர் ஆதாரத்தை கொடுக்க முடியலங்கிறது உண்மை. அவங்க கேட்டபோது ஆதாரத்தை கொடுக்க முடியல. அப்ப இவங்க வந்து சொல்லிட்டாங்க, இவங்க இது மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்கன்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து திரு ராகுல் காந்தி சொல்றது வந்து வேற மாதிரி இருக்கிறது.
இது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அவர் இந்த மாதிரி ஒரு விதமான ஆதாரம் இல்லாமல் ஓங்கி இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாரு. அவருக்கு கிடைத்த ஆதாரங்கள் சரியானவையா இல்லையா அப்படிங்கிறது வந்து இப்போ ஃபர்தர் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். கூடிய சீக்கிரத்தில் அதை சொல்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி ஏதாகிலும் தவறுகள் இருந்தால் அந்த தவறுகள் சரி செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு இங்கு நாங்கள் வாக்களிப்போம்னு பெரும்பான்மை மக்கள் தீர்மானிச்சிருந்தாங்கன்னா, பை சம் மிஸ்டேக் அந்த பெரும்பான்மை மக்களுடைய தீர்ப்பு அமலுக்கு வராம இன்னொருத்தர் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்தாருன்னா அதுக்கப்புறம் டெமோக்ரஸி வந்து எங்க இருக்கு, ஜனநாயகம் எங்க இருக்கு? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரவே கூடாது. அதனால எதிர்பார்ப்போம் ராகுல் காந்தி என்ன சொல்கிறார் என்று, அதற்கான பதில் என்ன எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறார்கள். எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு குறளையும் மனசுல வச்சுக்கிட்டு வருகின்ற தகவல்களை நாம் ஆராய வேண்டும். டெக்னாலஜியில எக்ஸ்பர்ட்டா உள்ளவங்க திறந்த மனசோட இதை ஆராயணும், ஆராய்ந்து கருத்துக்கள் கூறணும். ஏனென்றால் மறுபடியும் கூறுகின்றேன், ஜனநாயகத்தின் ஆணிவேர், அடிவேர், உயிர் மூச்சு முறையான தேர்தல் தான். அதை உறுதி செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை, அரசியல் கட்சிகளுடைய கடமை என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று கூறி அமைகின்றேன். வணக்கம்.